Welcome to Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது டொமேட்டோ ரைஸ். டொமேட்டோ ரைஸ் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணுறோம். அதுக்கு வந்து ஒரு சின்ன டம்ளரில் 2 டம்ளர், ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். 2 டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் 2 தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு 1.5 பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் சின்ன வெங்காயம், புதினா, அப்புறம் இஞ்சி பூண்டு, 2 காஞ்ச மிளகா, அப்புறம் பட்டை கிராம்பு, அப்புறம் அன்னாச்சி மொக்கு. இப்போ இந்த சின்ன வெங்காயத்தை 1க்கு 2 ஒரே திருப்பில் அரைச்சிக்கோங்க. மாதிரி அரைச்சிக்கோங்க. அடுத்தது 2 காஞ்ச மிளகா, அப்புறம் பூண்டு, பட்டை, கிராம்பு, இந்த அன்னாச்சி மராட்டி மொக்கு, அப்புறம் இஞ்சி, இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கிங்க. ஒரு 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த வெங்காயத்தை போடுங்க. கொஞ்சம் வதங்கட்டும். இதுக்குள்ளே தேவையான உப்பு போட்டுக்குங்க. அப்புறம் இந்த அரைச்சதை அதில் ஊற்றுங்க. இதையும் நல்லா வதக்குங்க. இப்போ அரைச்சி வச்ச தக்காளியை போடுங்க. இது நல்லா வதங்கட்டும். சிம்மில் வச்சுட்டு வதக்குங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடுங்க. இப்போ இந்த அரிசி ஊற வச்ச அரிசி இருக்கிற தண்ணியை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஜாரை கழுகி கொஞ்சம் ஊற்றுங்க. இது கொஞ்சம் மூடி வைங்க, வேகட்டும். இது வந்து சாதாரண பொன்னி அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேறு ஏதாவது இப்போ பாசுமதி, ஜீரக சம்பா கூட எடுத்துக்கலாம். ஆனால் இதில் பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, நல்லா வெந்துருச்சு தக்காளியெல்லாம். இந்த ஸ்டேஜில் நம்ம ரைஸை போடலாம்.
ரைஸை போட்டு இதுலேயே புதினாவை போட்டுடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ஒரு 1.5 பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சம் லெமன் புழிஞ்சிடலாம். இப்போ ஒரு 3 விசில் விட்டுருங்க மூடி வச்சு. டொமேட்டோ ரைஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.